ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி க்ரீன் சிக்கன் கிரேவி நம்ம எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். நான் அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கழுவி கிளியர் பண்ணி இந்த மாதிரி பீஸ் பீஸாக எல்லாம் எடுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதற்கு வந்து தேவையான மசாலாக்கள் என்ன இப்போ போடலாங்கிறது இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஸ்பூனு உப்பு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டேன். கால் ஸ்பூனு மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூனு மிளகா பொடிச்சு வச்சுருக்கிறேன், அந்த மிளகா பொடி, நூற்றம்பது தயிர், ஒரு கொட்டரா தயிர் இருக்குது, இது ஊற்றிடலாம். இப்போ இதில் எல்லாத்தையும் ஊற்றியாச்சு, எல்லாம் போட்டாச்சு. இப்போ நல்லா கை போட்டு நல்லா பிணைஞ்சி விட்டுறலாம். நல்லா அப்படி நல்லா பிணைஞ்சி விட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு வச்சிடலாம். இப்போ வந்து மசாலா வந்து பச்சை மசாலா எப்படி அரைக்கிறது இப்போ பார்க்கலாம். மிக்சர் ஜார் எடுத்தாச்சு. இப்போ பச்சை மசாலா வந்து கொஞ்சம் மல்லித்தழை வந்து இந்த மாதிரி எடுத்துருக்கிறேன் நான். கொஞ்சம் புதினா எடுத்துருக்கிறேன் ஒரு கை பொடி, ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகா, ஒரு எலுமிச்சை பழம், இது எல்லாத்தையுமே இப்போது இதில் போட்டுடலாம். இப்போ எல்லா எல்லாத்தையுமே இதில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் முந்திரி எடுத்துருக்கிறேன் நான், ஒரு கைப்பிடி வந்திருக்கு முந்திரி பாருங்க. இவ்வளோ முந்திரி நான் எடுத்துருக்கிறேன். இந்த முந்திரி இப்போ இதில் போட்டுடலாம். எலுமிச்சை பழம் வந்து ஒரு பாதி எலுமிச்சை பழம் இருந்துச்சு, அந்த பா எலுமிச்சை பழத்தை இப்போ புழிஞ்சு எடுக்கலாம். பாதி எலுமிச்சை பழம் போட்டாச்சு. இனி மிக்சரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். க்ரீன் மசாலா நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இப்போ நம்ம வச்சிருக்கிற சிக்கனும் அதே போல் பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். இனி வந்து நமக்கு தாளிக்கிறது எப்படி பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுருக்கிறேன். கடாய் அடுப்பில் வச்சுக்கிறேன். அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. இப்போ வந்து நூறு கிராம் எண்ணெய் நான் இதில் ஊற்ற போகிறேன். நூறு கிராம் எண்ணெய் ஊற்றியாச்சு. தாளிக்கிறதுக்கு நான் ரெண்டு பிரிஞ்சி இலை எடுத்துருக்கிறேன், ஒரு ஸ்பூனு ஜீரகம், ரெண்டு பட்டை, நாலஞ்சு குருமிளகு, மூணு ஏலக்காய், இது எல்லாத்தையும் இப்போ போட்டுடலாம். போட்டு நல்லா இலக்கி விட்டுடலாம்.
இப்போ ரெண்டு வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இந்த வெங்காயத்தையும் இதில் போட்டுடலாம். எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம பதினஞ்சு நிமிஷம் கறியை ஊற வச்சுருந்தோம், அந்த கறி இப்போ போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ க்ரீன் சட் க்ரீன் கலர் நம்ம எல்லாம் மிக்சரில் அரைச்சி வச்சுருந்தோம், அதை இதில் போட்டுடலாம், ஊற்றிடலாம். இதுலேயே மிக்சர் ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்சர் ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் இதில் ஊற்றிடலாம். இப்போ எல்லாத்தையுமே ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, பார்க்கலாம். தண்ணி கொஞ்சம் வற்றிடுச்சு பாருங்க. இது கூடயே நம்ம ஒரு ஸ்பூனு மல்லித்தூள் போட்டுடலாம். இது மேலே கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் மேலே போட்டுடலாம். ஒரு ஸ்பூனு கரம் மசாலா அதையும் போட்டுட்டு நல்லா இலக்கி விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கூடி நல்லா வேகட்டும். எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வரும் பாருங்கள். அஞ்சு நிமிஷம் கூடி நல்லா ஒரு பத்து நிமிஷமே வெந்தாலும் பரவாயில்ல, நல்லா பத்து நிமிஷம் வேக வச்சிடலாம். மூடி போட்டுக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்க, பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. தண்ணியெல்லாம் வற்றி வச்சு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. ரெடி ஆயிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கேஸு ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான க்ரீன் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி சப்பாத்தி கூட நான் கூட இது மாதிரியெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.